பாடல்கள் புகழ்ச்சி பாடல் நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே யாழ் இசைத்து ஆண்டவருக்கு நின்று செலுத்துங்கள் பதின் நரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள் புத்தம்புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள் திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள் ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார் அவரது பேரன்பால் பூ உலகு நிறைந்துள்ளதும் ஆண்டவரது வாக்கினால் வானங்கள் உண்டாயின அவரது சொல்லி ஆற்றலால் வான்கோள்கள் எல்லாம் உருவாயின அவர் கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார் அந்நீரை ஆள் நில வரைகளில் சேமித்து வைத்தார் அனைத்துலகம் ஆண்டவருக்கு அஞ்சுவதாக உலகில் வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அஞ்சி நடுங்குவாராக அவர் சொல்லி உலகம் உண்டானது அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார் மக்களினத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார் ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும் அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும் ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றதும் அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு வாணி நின்று ஆண்டவர் பார்க்கின்றார் மானிடர் அனைவரையும் காண்கின்றார் தாம் வீச்சிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குகின்றார் அவர்களின் உள்ளங்களை உருவாக்குகின்றவர் அவர்களின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குபவரும் அவரே தன் படை வெற்றி பெறும் அரசரும் இல்லை தம் வலிமையின் மிகுதியால் உயிர் தப்பிய வீரரும் இல்லை வெற்றி பெற குதிரையை நம்புவது வீண் மிகுந்த வலு உள்ளதாயினும் அது விடுவிக்காது தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார் அவர்கள் உயிரை சாமி நின்று காக்கின்றார் அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார் நம் ஆண்டவரை நம்பி இருக்கின்றோம் அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார் அவரை நினைந்து களி கூறும் ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம் உண்மையை நாங்கள் நம்பி இருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமேன்